ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஸ்மோக்கி ஃப்ளேவரில் வீட்டிலேயே நம்ம tandoori chicken செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தந்தூரி சிக்கனுக்கு மசாலா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 2 ஸ்பூன் வத்தல் தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், சிக்கன் 65 மசாலா 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் தந்தூரி மசாலா, உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு, 2.5 ஸ்பூன் கெட்டியான தயிர், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1.5 லெமனுடைய ஜூஸு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஹிமாலயன் சால்ட், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்க்கறதுனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் தந்தூரி சிக்கனுக்கு. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். தயிர், லெமன் ஜூஸ் இதில் மட்டும்தான் நல்லா மிக்ஸ் பண்ணணும். வேறு நம்ம எதையும் சேர்க்கக்கூடாது தண்ணிலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கெட்டியாக தயிர் லெமன் ஜூஸை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் சிக்கனை கால் பகுதியை மட்டும் எடுத்துட்டு நெஞ்சு பகுதியை மட்டும் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெட்டி வச்சுருக்கேன். நல்லா கழுவி நல்லா ஆழமாக அப்படி வெட்டி வச்சுக்கணும். இப்போ இந்த மசாலாவில் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துருவோம். நல்லா எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிப்போம்.
நீங்களும் இதே மாதிரி செய்யாட்டாலும் சின்ன பீஸில் கூட இதே மெத்தடில் செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெட்டி வச்சுருக்க பகுதியிலலாம் மசாலாவை நல்லா தேய்ச்சி வைக்கணும். மசாலா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் சிக்கன் நல்லா ஊறி வரும்போது நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை ஒரு 3 மணி நேரம் நல்லா இதை ஊற வச்சிடலாம். 3 மணி நேரத்துக்கு குறையா நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அன்றைக்கி உப்பு உரப்புலாம் உள்ளே வர நல்லா பிடிக்காது. அதனால் இதை 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ 3 மணி நேரம் நல்லா ஊறிட்டு சிக்கனும் நல்லா தண்ணிலாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிக்கனை போட்டாச்சு. நிறைய எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி போட்டு எடுத்துப்போம். இப்போ சிம்லே வச்சு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு வேக வச்சுப்போம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கரிஞ்சிரும், உள்ளே வேகாமல் போயிடும். இப்போ ஒரு 8 நிமிஷங்கிட்ட ஆகிட்டு 8 நிமிஷங்கிட்ட நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்போ பெரட்டி போட்டுடலாம். இப்போ பெரட்டி போட்டுருவோம்.
எப்படி உள்ள நானும் கொண்டுட்டு போறேன்.
இப்போ பின் சைடையும் சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். இதையும் நல்லா மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சுன்னா
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்த்துடலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துட்டு இப்போ ஒரு கிரில் பேனில் போட்டு இதை சுட்டு எடுத்துக்கலாம், ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு சைடு சுட்டுட்டோம், பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா சுட்டு எடுத்துருக்கோம், நல்லா வாசமாக இருக்குது. இதே மாதிரியே பின் சைடையும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடையும் நல்லா சுட்டு எடுத்துட்டோம். இப்போது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம சூப்பரான சிக்கன் தந்தூரி ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். நீங்கள் சண்டே நேரங்களில் உங்கள் ஃபேமிலியோடு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.